இந்தியா மார்ட் இந்த நிறுவனத்தினுடைய IPO 2019 மத்தியில் வருது. ஜூலை மாதத்தில் 660 ரூபாய்க்கு அதில் லிஸ்ட் ஆகுது. அதிலிருந்து இரண்டே ஆண்டுகள் 2021க்குள்ள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 4600 700 ரூபாய் வரைக்கும் போகுது. 7 மடங்குக்கு மேலான வளர்ச்சி, ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கான காரணம் வந்து கோவிட் வந்தது, அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்படின்னு ஆனபோது அந்த நிறுவனத்துக்கு உண்டான மதிப்பு கூடுச்சு. கோவிட் முடிந்து அனைத்தும் சகஜமாகவும் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட அதிலிருந்து 50 விழுக்காட்டுக்கும் மேலான விலையை இழந்து 2000 ரூபாய் பக்கத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய வணிக அமைப்பு என்ன, இவங்களுடைய லாபம் எங்கிருந்து வருகிறது, இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய 29 ரூபாய் கட்டி உறுப்பினராக இருக்கக்கூடிய கட்டண உறுப்பினர்கள் கேட்டதற்கு இணங்கி போடப்பட்டதுதான். நீங்களும் எப்படி கட்டண உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு சின்ன விளக்க காணொலி. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி UPI payment ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இவங்களுடைய வணிக முறை அப்படின்னு பார்த்தோம்னா வழக்கமாக இருந்த அந்த மார்க்கெட் பிளேஸ் என்று சொல்லக்கூடிய சென்னையா இருந்தால் வந்துட்டு நீங்க ரங்கநாதன் வீதி போயிருக்கலாம். இன்னும் பல ஊர்களிலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அனைத்து பொருட்களும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததை ஆன்லைன்ல அனைத்துமே கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி மாற்றுறது. அதுவும் முக்கியமாக பிஸ்னஸ் டு பிஸ்னஸ். நம்ம அமேசான் போன்ற ஃப்ளிப்கார்ட் போன்ற இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை வாங்கிட்டு இருக்கலாம். ஆனால் பிஸ்னஸ் அதாவது நேரடியாக நிறுவனங்களில் மட்டும் விற்பனை நிலையங்களில் மட்டுமே கிடைக்கக்கூடிய விஷயங்களை பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் ஆகட்டும், பிஸ்னஸ் டு கன்சியூமர் ஆகட்டும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட அதற்காக நாம போய் கடையில தான் ஹார்ட்வேர் கடையில் வாங்கிட்டு இருந்ததை அவங்கள வெண்டாரா மாற்றி இவங்க வந்து இடையில இருக்கக்கூடிய லாஜிஸ்டிக்ஸை ஹேண்டில் பண்ற மாதிரி மாறிக்கிட்டு ஒரு இணைப்பு பாலமாக மாறி இந்த நிறுவனத்தை உருவாக்கி அதற்கு உண்டான மதிப்பையும் பெற்று இன்னைக்கு பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. இப்போ இவங்களுடைய அட்வான்டேஜ் நம்ம சொன்ன மாதிரி B2B business to business. என்னதான் வந்துட்டு இப்போ அலிபாபாவுடைய நிறுவனம் கூட இருக்கிறது, சைனாவிலேருந்து வந்துட்டு மொத்த பொருளையும் வந்துட்டு பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் வாங்கினீங்கன்னா கொடுப்பாங்க. அதுபோல இந்தியாவில் இந்தியா மார்ட் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு பிளேயராக மாறிட்டு வர்றாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா two way discovery place market place அப்படின்னா அதாவது வாங்குறவங்களுக்கும் சரி விற்பவங்களுக்கும் சரி இரண்டு பேருக்குமே இணையான வாய்ப்புகளும் அவங்களுக்கு உண்டான ஆப்ஷன்ஸும் இருக்கிற ஒரு தளமாக இது இருக்கிறது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்டு ரெவென்யூ மாடல்.
அதாவது இவங்களுடைய அந்த சப்ளையர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் ஒரு குறிப்பிட்ட கட்டணத்தை மாதம் வாங்கி கொண்டு அவங்களுடைய பொருளை காண்பிக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கட்டும், அதுலேருந்து அவங்களுக்கு தனியான ஒரு ஹெல்ப்லைன் கொடுக்கறது, அவங்களுக்கு உண்டான கஸ்டமர் சப்போர்ட் தனியாக செய்யறது, இந்த அளவுக்கு இவங்க வந்துட்டு அதையும் ஒரு நல்ல ஒரு வணிக முறையாக மாற்றி அதன் மூலமாகவும் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை அவங்க உருவாக்கியிருக்காங்க. இவங்க என்னெல்லாம் விற்கிறாங்க, என்னெல்லாம் விற்கிறதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 98,000 கேட்டகரிஸ்ல 110 மில்லியன் ப்ராடக்ட்ஸ் அந்த அளவுக்கு இவங்க வந்துட்டு வித்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, construction and building raw material தான் அதிக அளவாக 8 விழுக்காடு. ஆனால் முக்கியமான விஷயம், எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளும் மட்டுமே அதிக அளவில் கான்சன்ட்ரேட் ஆகி, ஒரு எடுத்துக்காட்டு 20-30 விழுக்காடு ஒரு குறிப்பிட்ட துறை தான் விற்கிறாங்க அப்படின்னா அந்த துறையில பிரச்சனை வருது, அந்த துறையில உற்பத்தி பிரச்சனை வருது, டிமாண்ட் பிரச்சனை வருதுன்னா இவங்களுக்கு வந்துட்டு பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் எந்த ஒரு குறிப்பிட்ட துறையும் சார்ந்து இல்லாமல் இருக்கிறது. 8 விழுக்காடு அப்படிங்கிறது 100 ரூபாய் வருமானம் வருதுன்னா 8 ரூபாய் தான் அதிகபட்சம் இந்த துறையே மொத்தமாக பாதிக்கப்பட்டாலும் இந்த இது பாதிக்கப்படும். இந்த துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ரா மெட்டீரியல், இண்டஸ்ட்ரியல், அந்த இண்டஸ்ட்ரியல் பிளான்ஸுக்கு உண்டான மெஷினரி எக்யூப்மெண்ட் வந்து கொடுக்கறது, அதுலேருந்து ஆரம்பிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரீட்டைலர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக்ஸாக இருக்கட்டும், அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கிச்சன் கண்டெய்னர்ஸ், இது மாதிரி அனைத்து விதமான பொருட்களும் இதில் விற்கப்படுது. இவங்களுடைய ஜியாகிரபிக்கல் பிரசன்ஸ் எப்படி இருக்கு, பையர்ஸ் எங்கேருந்து இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மெட்ரோ சிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய டெல்லி, மும்பை, பெங்களூரு, ஹைதராபாத், கொல்கத்தா, அகமதாபாத், புனே, சென்னை. இதில் பார்த்தீங்கன்னா அந்த 8 நகரங்கள்லையும் 30 விழுக்காடு பிஸ்னஸ் இருக்கு. அடுத்ததாக இருக்கக்கூடிய டயர் 2 சிட்டிஸ், எடுத்துக்காட்டு கோயம்புத்தூரா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் மைசூரா இருக்கட்டும், அதை தாண்டி இருக்கக்கூடிய அந்த டயர் 2 சிட்டிஸ்ல இவங்களுடைய இது வந்து 25 விழுக்காடு இருக்கிறது. மெட்ரோவும் இல்லை, டயர் 1 டயர் 2வும் இல்லை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிச்ச இந்தியாவிலையும் 45 விழுக்காடு. ஸோ ஒரு பரந்துபட்ட வளர்ச்சி. இவங்களுடைய பிஸ்னஸ் மாடல் இருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையர் வந்துட்டு நீங்கள் வந்து நெட்டில் தேடலாம், இல்லாட்டி ஃபோன் பண்ணலாம். அப்புறம் வந்து ரெக்வஸ்ட் ஃபார் கோட் அப்படிம்பாங்க. இதெல்லாம் நம்ம சொல்றது வந்து சின்ன சின்னதாக இருந்தால் தேடலாம். மற்றபடி நிறைய வாங்க போகிற பெரு நிறுவனங்கள் அப்படின்னு வச்சுங்களேன், அதாவது ஒரு இண்டஸ்ட்ரிக்கு சப்ளை பண்ணுறது, பிஸ்னஸ் டு பிஸ்னஸ். நான் வந்துட்டு ஒரு பெரிய அளவில் கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் வாங்கி விற்க போகிறேன் ரீட்டைலர்ஸுக்கு அப்படின்னு சொன்னால், நான் அந்த மொத்தமாக இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர் எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னா நீங்கள் கால் பண்ணி கொட்டேஷன் கேட்கலாம், இல்லாட்டி சேட்டும் பண்ணலாம். அதை தாண்டி இந்த மாதிரி காசு கொடுக்கக்கூடிய அந்த சப்ளையர்ஸுக்கு ப்ரீமியம் லீட்ஸ் கொடுப்பாங்க. அதாவது இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் இந்தந்த ஆள்கள்கிட்ட இருக்கு, நம்பர் வேணுமா, அது மாதிரியான இது. ஸோ இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம் தான் business model. Revenue based model அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதுல என்ன அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்க சப்ஸ்கிரிப்ஷன், நம்ம எப்படி நெட்ஃபிளிக்ஸுக்கு, அமேசான் பிரைம், ஹாட் ஸ்டாருக்குலாம் கட்டுறோமோ அது போல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்க வந்து சப்ஸ்கிரிப்ஷனாக கட்டிக்கலாம். அப்படி கட்டக்கூடிய மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 2,20,000 சப்ளையர்ஸ் இவங்க கிட்ட இருக்காங்க. நம்ம வந்துட்டு வாங்குறவங்க கட்ட வேண்டியதில்லை, விற்கிறவங்க கட்டுவாங்க. ஸோ ஆப்வியஸ்லி அவங்களுக்கு வந்து அட்வான்டேஜ் என்ன, அவங்களுடைய பிஸ்னஸ் பல இடங்களிலும் வந்துட்டு பார்க்கப்படுது அப்படிங்கிறதான். அதுல பல நிலைகள் வச்சிருக்காங்க. ஃப்ரீ சப்ளையர்ஸாக இருக்கட்டும், silver monthly, silver annual, multi year, gold, platinum இப்படி. ஸோ இவங்களுக்கு ஏற்ற மாதிரி சர்வீசஸ் கூட இருக்கும். இதுல ARPU அப்படின்னா ஆனுவல் ரெவென்யூ பெர் யூனிட், அதாவது ஒரு சப்ளையருக்கு இவங்க வந்து எவ்வளோ வருமானம் ஈட்டுறாங்க அப்படின்னு. ஸோ டாப் 1% இருக்கக்கூடிய, அதாவது அதிகமாக வருமானம் ஈட்டி தரக்கூடிய 2000 சப்ளையர்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 10 லட்சம் ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆள் 10 லட்சம் வந்துட்டு ஈட்டி தராங்க. அது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி. அதே போல் அடுத்த டாப் 10ல் இருக்கக்கூடிய 21,000 சப்ளையர்ஸ் கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் ஓர் ஆண்டுக்கு ஈட்டி தராங்க. அது ரெவன்யூல கிட்டத்தட்ட 50 விழுக்காடு, 600 கோடி பக்கம். மொத்தமாக இருக்கக்கூடிய மிச்சமாக இருக்கக்கூடிய 214,000 சப்ஸ்கிரைபர்ஸும் பார்த்தீங்கன்னா ARPU வந்து மொத்தமாக இருக்கவங்கள ஒரு ஆளுக்கு 60,000 ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு ஈட்டி தராங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இவங்களுடைய மொத்த ரெவென்யூவில் இவங்க வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், இது மட்டுமே ரெவென்யூன்னு இல்லை, அவங்களுடைய கமிஷன் மூலமாக ரெவென்யூ வருது. பட் நமக்கு வரக்கூடிய ரெவென்யூவை பெய்டு சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு ஆளுக்கு இவ்வளவுன்னு மதிப்பிட்டால் எப்படி வரும் அப்படின்னு பார்க்குறாங்க. இது என்ன மாதிரியான கணக்கீடுனா, இது கூட கூட ஆப்வியஸ்லி ஒரு ஆளுக்கு 60,000 ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். அடுத்த ஆண்டு இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் வந்துட்டு இந்த மாதிரி பேயிங் சப்ளைஸை 4 லட்சமாக கூட்டினால் ஆப்வியஸ்லி வருமானம் வந்து கூட்டிடும், 2 மடங்காகும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. அதை நோக்கி தான் அவங்க நகர்றாங்க. இந்த பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் அக்கௌண்டிங் பிஸ்னஸும் கொஞ்சம் வச்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே இருந்த நிறுவனங்களான வியாபார், ரியல் புக்ஸ், பிசி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்கௌண்டிங் ரிலேட்டட் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ல இவங்க வந்துட்டு ஸ்டேக் வச்சிருக்காங்க. வியாபாரில் ஒரு 28 விழுக்காடு, ரியல் புக்ஸ்ல 26, பிசி அப்படிங்கிறது 100 விழுக்காடு இவங்களே வச்சிருக்காங்க. இதை தவிர லைவ் கீப்பிங் என்று சொல்லக்கூடிய, அதாவது இந்த டேலி சாஃப்ட்வேரை கிளவுட் மூலமாக, மொபைல் அண்ட் கிளவுட் ஃபங்க்ஷனாலிட்டி மூலமாக பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை வந்துட்டு கொடுக்குறாங்க. அதில் வந்துட்டு 66 விழுக்காடு ஸ்டேக் வச்சிருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் பிஸ்னஸ் இருக்குது, இதில் 6 மில்லியன் பிஸ்னஸ் இருக்குது. ஸோ இது வந்து இவங்களுடைய இந்த இந்தியா மார்ட் அந்த விற்பனையை தவிர இருக்கக்கூடிய வியாபாரங்கள். இதை தவிர சிறிய அளவில் பல நிறுவனங்களில் வந்துட்டு இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு என்டர்பிரைஸ், அந்த மொத்தமாக ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய என்னெல்லாம் தேவையோ அதற்கு உண்டான சர்வீஸ் கொடுக்குறவங்க எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ஃபைனான்சியல் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2019 500 கோடி பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ 5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 2 மடங்கு மேலே வளைஞ்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் CAGR of 19%. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எபிட்டா வந்து 32 விழுக்காடு வளர்ந்திருக்கிறது. அதே நேரம் நெட் ப்ராஃபிட் 76 விழுக்காடு. காரணம் 2019 பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய கமிஷன்ஸ் கொடுத்து நிறைய வந்துட்டு டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அங்கிருந்து லாபமாக மாற தொடங்கினதுலேருந்து கிட்டத்தட்ட வளர்ச்சி இருக்கிறதுனால இந்த மாதிரி காண்பிச்சிருக்கு. ஸோ பட் இது வந்து அப்படியே 76 விழுக்காடு தொடர்ந்து அப்படியே வளரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்க முடியாது. இருந்தாலும் அதே அளவு வளர்ச்சி இல்லைனாலும் இப்போ வந்துட்டு ஒரு ஸ்டெடி பிஸ்னஸ் ஆகிட்டாலும் ஒரு சீரான வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இதை வந்துட்டு எடுத்துக்கிட்டு இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சராசரியாக 269 கோடி லாபம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கால்குலேஷன் எடுத்திருக்கு. ஒரு 300 கோடியாக கூட நம்ம மாற்றிக்கலாம். அது வந்து அட்டைனபிளான ஒரு ப்ராஃபிட் மாதிரி தான் தெரியுது. இவங்களுக்கு பாரோயிங்ஸும் பெருசாக இல்லை, லைபிலிட்டிஸ் ஒரு 1600 கோடி இருக்குது. ஸோ இது ரெண்டையும் தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 1100 ரூபாய், இப்போ விற்கக்கூடிய 2000 ரூபாய் அப்படிங்கிறத இப்போ விற்கக்கூடிய மதிப்பிலிருந்து 2 மடங்காக தெரிகிறது.
ஆப்வியஸ்லி இதெல்லாம் வளர்ச்சியை எதிர்பார்த்து வாங்கக்கூடிய நிறுவனங்கள் தான். இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம்னா 5 இயர் சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி 2020லேருந்து 40, 35, 40, 40, 2024 76 விழுக்காடு வளர்ந்திருந்தாலும் அது வந்து 2019லேருந்து ரொம்ப அதிகமான ஒரு வளர்ச்சி. அந்த 20 விழுக்காடு 20 கோடியிலிருந்து அதை நம்ம எடுத்துக்காம ஒரு 30, 25லேருந்து 30 விழுக்காடு இவங்களுடைய வளர்ச்சி சீராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வேணால் நம்ம அசியூம் பண்ணலாம். நம்மளுடைய பஃபட் கால்குலேஷனில் ஆட்டோமேட்டிக்காக 20 கோடியிலிருந்து 333 கோடிக்கு போனதுனால 75 விழுக்காடுன்னு போட்டிருக்கு. அது ஒரு சஸ்டைனபிள் வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. நம்ம ஒரு 15 விழுக்காடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 1400 ரூபாய் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி வருது. 20 விழுக்காடு வளருவாங்க அப்படின்னு வச்சோம்னா 1750 ரூபாய். ஒரு அக்ரஸிவாக 25 விழுக்காடு வளருவாங்கன்னு நினச்சோம்னா இப்போ விற்கக்கூடிய விலை வந்துட்டு சரியான விலையாட்டம் தெரியுது. இது வந்து எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. நாங்கள் இதை எதுவும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் வாங்குறதா இருந்தால் உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையான்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.